காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு சூப்பரான செய்தி வந்திருக்கு. அண்ட் rohit sharma, bumrah வந்துட்டு ஒரு மிகப்பெரிய தியாகம் பண்ணியிருக்காங்க. நல்லவங்க என்றே சொல்லாங்க. அதனால தான் 140 கோடி மக்கள் இந்திய கனவை 17 வருடத்துக்கு அப்புறம் ஃபுல்ஃபில் பண்ணாங்க என்றே சொல்லலாம். தோனிக்கு அப்புறம் T20 world cup win பண்ணாங்க. ஓகேவா? கிரிக்கெட் வைப் வந்துட்டு தொடர்ந்து கன்டினியூ ஆகிக்கிட்டு இருக்கு. அதனால கிரிக்கெட் ஃபேன்ஸ் அனைவருமே செம்ம ஹாப்பியாக இருங்க, தொய்வு அடைஞ்சிட வேணாம். ஏன்னா இந்தியா ஜிம்பாப்வே தொடர் போய்கிட்டு இருக்கு இல்லையா? இந்த T20 மேட்ச்சில் 2 மேட்ச் முடிஞ்சிருக்குங்க. ஒவ்வொன்று ஜிம்பாப்வே 1 and same same puppy same India win பண்ணியிருக்காங்க. செகண்ட் மேட்ச் வின் பண்ணாங்க பாருங்க இந்தியா. அபிஷேக் சர்மா அடியாங்க அடிக்கிறாரு, இடி மாதிரி விழுகுது உண்மையிலேயே. அதாவது ஆஸ்திரேலியா முன்னாள் வீரர்கள், இன்னாள் வீரர்கள் பேட் கமின்ஸ் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, அடுத்த 10 ஆண்டு இந்த ஆள் தான் எதிரணியை டாமினேட் பண்ண போறாரு, எழுதி வச்சுக்கோங்கன்னு சைனே போட்டிருக்காங்க. அந்த லெவலில் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா வந்துட்டு என்ன சொல்றது, ஒரு மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தியிருக்காரு என்று சொல்லலாம். அவர் சாதாரணமாக நினைச்சிடாதீங்க, உண்மையிலேயே வந்துட்டு சக்கட்டா ப்ளே பண்ணுவாருங்க. எதிரணி பவுலர் சக்கையை புழிஞ்சிருவார் என்று சொல்லலாம். செம்ம ஹிட்டரு. சேம் டைம் மூன்றாவது T20 match பயிற்சி ஆட்டமும் நடந்திருக்கு. அந்த பயிற்சி ஆட்டத்தில் ஒரு மிகப்பெரிய மிஸ்ட்ரி பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்க. ஓகே, இந்தியா ஜிம்பாப்வே தொடர் முடிஞ்சவொடனே கிரிக்கெட் ஆஃப் பண்ணி விடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது ப்ரோ. அதாவது ஜூலை 27 டக்குன்னு, அதாவது 3 T20 இலங்கைக்கு எதிராக 3 T20 3 ODI நடைபெற உள்ளது. இந்த தொடரில் வந்துட்டு ODI ஃபார்மெட்டில் rohit sharma அண்ட் விராட் கோலி, பும்ரா, ஏன்னா இவங்க வந்துட்டு 50 over world cup champion trophy next year நடைபெற உள்ளதுங்க. இதை ஃபோக்கஸ் பண்ணி தான் T20 format retirement ஆனாங்க. ஆனால் rohit sharma, விராட் கோலி அண்ட் பும்ரா என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, 3 பேரும் இந்த இலங்கை தொடர் மட்டும் ப்ளே பண்ணல, ஓகேவா, ரெஸ்ட் எடுக்கிறாங்க. பும்ராவும் ரோஹித் சர்மாவும் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, ஜிம்பாப்வே தொடர் உங்களுக்கே தெரியுங்க, கலீல் அகமதா அவன் கலிக்கின்றவனான்னு தெரியல, கஞ்சி காய்ச்சி அடிக்கிறாங்கன்னு வைங்களேன் ஜிம்பாப்வே பேட்ஸ்மேன்கள். இருக்கிறதுலே ஜிம்பாப்வே டீம் தாங்க பேட்ஸ்மேன் வீக்கு, பேட்டர்ஸ் வீக்கு. அவங்களே பார்த்தீங்கன்னா விளாசு விளாசுன்னு கலீல் அகமதை பார்த்தீங்கன்னா களி கிண்டி விட்டாங்க. இந்த நிலையில் அதாவது பும்ரா அண்ட் rohit sharma என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, கலியில ட்ரா பண்ணிட்டு இலங்கை ODI தொடர் அண்ட் T20 தொடர் வந்துட்டு நடராஜனுக்கு முதன்மையாக வாய்ப்பு கிடைக்கும் என்று மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது பும்ரா என்ன சொல்லியிருக்காருன்னா, நட்டு எனக்கு நிகரான பவுலர், நான் அவரை TNP லீக்ல பார்த்துருக்கேன் அண்ட் IPL பார்த்துருக்கேன், இந்திய டீம்ல பார்த்துருக்கேன், அவருக்கு சரியான வாய்ப்பு கிடைக்கல. சேம் டைம் ஒரு இளம் பிளேயரோட திறமையை வந்துட்டு கேப்டன் தான் புரிஞ்சுக்கிறேன். எப்படி அக்சார் பட்டேல் திறமையை வந்துட்டு rohit sharma புரிஞ்சதுனால தான் இன்னைக்கு அவர் சூப்பர் ஸ்டாராக இருந்தார் இந்த T20 world cup. அந்த மாதிரி அவருக்கு பேக் போனால் ஒரு தோனி மாதிரியோ ஒரு rohit sharma மாதிரியோ சரியான கேப்டன்சி அவருக்கு சப்போர்ட் பண்ணால் என்ன மாதிரி ஒரு பவுலராக உருவெடுப்பார். அவரை வந்துட்டு விட்டுறாதீங்க, நான் ஃபிட்னஸ் தான், என்னால் இலங்கை தொடர் விளையாட முடியும், எனக்கு ரெஸ்ட் தேவையில்ல, இருந்தாலும் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கட்டு இருந்தாங்க. பும்ரா வந்துட்டு இலங்கை தொடர் பிளே பண்ணாமல் நட்டுவுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு ஒதுங்கியிருக்காரு. இந்த நிலையில் ஒவ்வொரு தமிழக ஃபேன்ஸ் அனைவருக்கும் செம்ம நியூஸ் என்னன்னா, நீண்ட பிரேக் பிறகு ஒரு 4 ஆண்டுக்கு பிறகு நடராஜன் மீண்டும் இந்திய டீம்ல இடம் பிடிச்சிருக்காரு. சேம் டைம் இடம் பிடிச்சது மட்டும் இல்லைங்க, இவர் 50 over world cup, T20 world cup 2026 T20 world cup நடைபெற உள்ளதுங்க. அதுவரை இந்திய டீம்ல சர்வே ஆவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு பிசிசிஐ தரப்புல. இது ஒவ்வொரு தமிழனுக்கும் செம்ம குட் நியூஸ் என்று தான் சொல்லணும். நட்டுவோட இலக்கே T20 world cup ஏதாவது ஒரு மிகப்பெரிய தொடரில் ப்ளே பண்ணனு அந்த வாய்ப்பு வந்துட்டு அவருக்கு வந்திருக்குங்க. அதை சூப்பராக யூனிக்காக யூஸ் பண்ணி இந்திய டீமுக்கு உதவிகரமாக இருப்பாரா? உங்களோட கருத்தை சல்புல் புல்சல்னு போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.